ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி என்னென்னு பார்க்க போகிறோன்னா, பூனாவோட ஃபேமஸான டிஷ் வந்து பாக்கிரி வாடி தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு கப்பு கோதுமை வச்சுருக்கேன், அரை கப்பு கடல மாவு வச்சுருக்கேன். இது கூட வந்து ஓமம் போட்டுக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
எண்ணெய் சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, நான் அதை காமிக்க மறந்துட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடலாம். இதை கொஞ்சமாக ஊற்றி இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கு, மிளகு, சோம்பு, ஜீரகம், எள்ளு, தனியா, இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்து போகிறோம். இப்போது தேங்காய் போட்டு இப்போ நம்ம வந்து மிளகு ஜீரகம்லாம் வறுத்துட்டோம்ல, இப்போ தேங்காயும் நல்லா வறுத்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூனு காஷ்மீர் சில்லி போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு வெல்லமும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். இப்போ புளி தண்ணியை வந்து நம்ம கடாயில் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு போகிறோம். ஜாரில் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். சுக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பொடிச்சிட்டு அந்த பொடியை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ வந்து மீட்டா சட்னி ரெடி ஆகிட்டு எடுத்து வச்சிடலாம் கிண்ணத்தில். பார்த்திங்கன்னா நல்லா மாவு சாஃப்டாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம் இதை. சரி, நல்லா சப்பாத்தி மாரி திரட்டிடலாம். இதை நல்லா மெலிசாவே திரட்டிடலாம், ஏன்னா நம்ம சுருட்டுற போகிறோம் அதை. இப்போ மிட்டா சட்னியை மேலே தடவிக்கலாம்.
அந்த நேரத்துல ஆண்டியை பிளான் பண்ணி எங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டா.
பொடியை வந்து தாராளமாக நல்லா தூவிக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வறுத்தோம்ல அந்த பொடி இது.
ஒரு ரெசார்ட்ல தங்குறதுக்காக என் ஃப்ரெண்ட் ஒரு கூப்பன்
இப்போ நல்லா ரோல் பண்ணிடலாம் இதை.
ஃப்ரீயா தங்குறதுக்காக கூப்பன் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். பீஸ் எடுத்துடலாம். லேசாக ஒரு விரல வச்சு அமைக்கலாம். இந்த மரம்
நான் உங்களை கூட்டிட்டு போலான்னு.
எண்ணெயில் வறுத்து எடுத்துடலாம் இதை. பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு எடுத்துடலாம் எல்லாத்தையும். பூனா ஸ்பெஷல் பாக்கிரி வாடி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.
சூப்பராக இருக்கும், எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.